இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா பேச்சு. முதல்வர், அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான புகார்கள். நீதிமன்ற வாயிலில் அதிமுக வழக்கறிஞர் அணி போராட்டம். மத்திய அரசின் மூன்று புதிய சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் ஏசி வசதியுடன் வகுப்பறை அசத்தும் அரசு பள்ளி. மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களில் உள்ள குளறுபடியை நீக்க கோரி புதுச்சேரி நீதிமன்றம் முன்பு அதிமுக வழக்கறிஞர் அணியினர் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு சமீபத்தில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியது. இந்நிலையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக புதுச்சேரி மாநில அதிமுக வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி நீதிமன்றம் நுழைவுவாயிலில் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மூன்று குற்றவியல் சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை நீக்க வேண்டும், இந்த சட்டங்களின் மூலம் ஹிந்தி திணிக்கப்படுவதாக கூறியும் மூன்று சட்டங்களுக்கு ஆங்கிலத்தில் பெயர் சூட்டக் கோரி மத்திய அரசுக்கு எதிராக வழக்கறிஞர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மீண்டும் மீண்டும் ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் சட்ட பெயரை கொண்டு வா. அவமதிக்காதே, அவமதிக்காதே, இந்திய அரசியல் சட்டத்தை அவமதிக்காதே, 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 இந்திய அரசியல்.
புதுச்சேரி முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், காங்கிரஸ் கட்சியின் தவறான தேர்தல் பிரச்சாரத்தால் புதுச்சேரியில் வெற்றி பெற்றதாகவும் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட், வெங்கடேசன், அங்காளன், சிவசங்கரன், கொல்லப்பள்ளி அசோக், சீனிவாசன் ஆகியோர் தங்களுக்குரிய வாரிய தலைவர் வழங்கக்கோரி கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அமைப்பு செயலாளர் சந்தோஷ், மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் ஆகியோரை டெல்லியில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். மேலும் வெளியிலிருந்து முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தனர். இதனிடையே புதுச்சேரி மாநில பாஜக மேலிட பொறுப்பாளராக மீண்டும் நிர்மல்குமார் சுரானா அறிவிக்கப்பட்ட நிலையில் புதுச்சேரி மாநில பாஜக தலைமை அலுவலகத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் முதல் முறையாக பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிட்டு தோல்வியடைந்த நிலையில் தோல்விக்கான காரணம் குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவித்த அவர், முதல் முறை போட்டியிட்டு அதிக அளவு வாக்கு பெற்றது மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற நிர்வாகிகள் கடுமையாக பணி செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி தவறான தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வெற்றி பெற்றதாகவும் தெரிவித்தார். மேலும் டெல்லி சென்ற பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரி மாநில வளர்ச்சி குறித்து வலியுறுத்தி பேசியதாக தெரிவித்த அவர், மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து மாநில மக்களிடையே சென்றடையாததால் தோல்வி அடைந்ததாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர் என்றார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதன் பிறகும் இந்த கூட்டணி தொடரும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகள் தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ஏசி வசதியுடன் smart class room, computer lab, நூலகம் என தனியார் பள்ளிக்கு இணையாக அசத்தும் அரசு தொடக்கப்பள்ளி. புதுச்சேரி நகர பகுதியான லப்போத் வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கிலஸ் அரசு தொடக்கப்பள்ளி. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். தற்போது இப்பள்ளியில் பெற்றோர் மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஏசி வசதியுடன் கூடிய smart class room, computer lab, நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் புதுச்சேரியின் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி கலந்து கொண்டு ஏசி ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், நூலகம், கம்ப்யூட்டர் லேப் ஆகியவற்றை திறந்து வைத்தார். மேலும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் பங்களிப்புடன் பள்ளி வகுப்பறைகள் மற்றும் வளாகம் முழுவதும் வண்ணம் தீட்டப்பட்டு பல்வேறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிக்கு நிகராக A C smart class room, computer lab, நூலகம் ஆகியவற்றை உள்ளதால் தாங்கள் மகிழ்ச்சியாக உள்ளதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
பசங்களுக்கு வச்சுருந்தா சூப்பராக இருக்கும். இடம் சூப்பராக இருக்குண்ணே.
புதுச்சேரியில் இரட்டை கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட முப்பத்தி ஒரு பேரை விடுதலை செய்து புதுச்சேரி நீதிமன்றம் பரபரப்பாக தீர்ப்பளித்தது. மணிகண்டனை இந்த வழக்கில் சேர்த்த புதுச்சேரி சிறப்பு அதிரடிப்படை ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் உதவி ஆய்வாளர் சந்தோஷ் இவர்கள்தான் காரணம் என வழக்கறிஞர்கள் குற்றச்சாட்டு. புதுச்சேரி முதலியார்பேட்டை தாவீதுபேட் நகராட்சி குடியிருப்பை சேர்ந்தவர் பிரபல ரவுடி பாம் ரவி. இவர் மீது ஆறு கொலை வழக்கு உட்பட பல வழக்குகள் நிலுவையில் இருந்தது. ஜாமீனில் வெளியே வந்த ரவி வானரப்பேட்டையை சேர்ந்த பரிடா அந்தோனி ஸ்டீஃபன் என்ற நபருடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அவர்களை வானரப்பேட்டை ஆலன் வீதி ராஜராஜன் வீதி சந்திப்பில் வழிமறித்த கும்பல் நாட்டு வெடிகுண்டு வீசியது. அதில் தப்பித்த இரண்டு பேரையும் கத்தியால் வெட்டி படுகொலை செய்தது. இந்த கொலை தொடர்பாக ரவுடி வினோத், தீன், மர்டர் மணிகண்டன், தியாகு, பிரேம், ராஜா, தேவேந்திரன், அருண், பிரவீன், ரோமாக், ஆட்டோ மணி உட்பட முப்பத்தோரு பேர் மீது கொலை வழக்கு பதியப்பட்டது. இந்த இரட்டை கொலை வழக்கு விசாரணை புதுச்சேரி மூன்றாவது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கு விசாரணை முடிந்து இன்று தலைமை நீதிபதி சந்திரசேகரன் தீர்ப்பு வழங்கினார். அதில் சந்தேகத்துக்கு இடமின்றி காவல்துறை குற்றங்களை நிரூபிக்க தவறியதால் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தோரு நபர்கள் விடுதலை செய்வதாக கூறி தீர்ப்பளித்தார். இதில் போலீசார் கைது செய்யும் போது கையில் ஆயுதங்களுடன் இருந்ததால் பிரேம் என்ற குற்றவாளிக்கு ஏழு வருட தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கறிஞர் செல்வம் கூறும்போது, பாம் ரவி மற்றும் அந்தோணி ஆகியோரின் இரட்டை கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மர்டர் மணிகண்டன் உட்பட இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். அதற்கு முக்கிய காரணம் புதுச்சேரி சிறப்பு அதிரடிப்படை ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் உதவி ஆய்வாளர் சந்தோஷ் இவர்கள்தான் காரணம். இருபத்தைந்து வருடமாக சிறையில் தண்டனை சிறைவாசியாக இருக்கும் மர்டர் மணிகண்டனின் விடுதலையை தடுக்க வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு இந்த வழக்கறிஞர் புலன் விசாரணை அதிகாரி சுரேஷ் பாபுவிற்கு அழுத்தம் கொடுத்து பல நிராதிபதிகளை இழந்த வழக்கில் பொய்யாக சேர்த்துள்ளனர். இதில் மர்டர் மணிகண்டனும் ஒருவர். புதுச்சேரி நீதிமன்றம் தீர விசாரணை செய்து குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுதலை செய்துள்ளனர். இது புதுவை காவல்துறைக்கு மிகப்பெரிய தலைகுனிவு என்றும் குறிப்பிட்டார். புளிச்சப்பள்ளம் கிராமத்தில் பிரெஞ்சு சிட்டி மனைப்பிரிவில் மனைகளை வாங்க குவிந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா புளிச்சப்பள்ளம் கிராமத்தில் பிரெஞ்சு சிட்டி மனைப்பிரிவு விற்பனை நேற்று துவங்கியது. மனைகளை வாங்க ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மனைப்பிரிவில் குவிந்தனர். ரியல் எஸ்டேட் தொழிலில் நன்மதிப்புகளை பெற்ற தாய் குரூப்ஸ், ஸ்ரீ பாலாஜி ரியல் எஸ்டேட் மற்றும் எஸ் ஆர் புரமோட்டார்ஸ் ஆகியோர் இணைந்து புதுச்சேரி திண்டிவனம் பைபாஸ் சாலை புளிச்சப்பள்ளம் ஃபால்ஸ் பொறியியல் கல்லூரி எதிரே உள்ள பகுதியில் பிரம்மாண்ட மனைப்பிரிவு விற்பனையை துவங்கியது. பிரெஞ்சு சிட்டி மனைப்பிரிவின் பங்குதாரர்களான பாலாஜி, சம்பத், பாலவசந்த், செந்தில்குமார், சௌமியா நாராயணன், சுதர்சன், பாஸ்கரன், அலெக்ஸ் ஆகியோர் மனைப்பிரிவு விற்பனையை துவக்கி வைத்தனர். இதில் புளிச்சப்பள்ளம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர், தொழிலதிபர் ரமேஷ் நாயுடு, அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ரூபாய் மூன்று லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் முதல் மனைப்பிரிவுகள் குலுக்கல் முறையில் விற்பனை செய்யப்பட்டது. பிரெஞ்சு சிட்டி மனைப்பிரிவில் தரமான தார் சாலை, மூன்று பேஸ் மின்சார இணைப்பு, அனைத்து மனைகளுக்கும் தனித்தனி குடிநீர் வசதி மற்றும் தெருவிளக்கு வசதி ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு சிட்டியில் மனை வாங்குபவர்களுக்கு பத்திரப்பதிவு மற்றும் தனிப்பட்டா இலவசமாக வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் வில்லியனூர் விஷன் பயிற்சி மையத்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு பேர் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களை நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார்.
புதுச்சேரி அரசின் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட விஷன் பயிற்சி மையத்தில் பயின்ற ஐம்பத்தி இரண்டு பேர் தேர்ச்சி பெற்று பணிக்கு செல்ல உள்ளனர். புதுச்சேரி மாநிலத்திலேயே அதிகம் பேர் ஊர்காவல் படை தேர்வில் இந்த பயிற்சி மையத்திலிருந்து தேர்வாகியுள்ள நிலையில் அவர்களுக்கான பாராட்டு விழா பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. மேலும் மாநில அளவில் பெண்கள் பிரிவில் முதலிடமும் ஆண்கள் பிரிவில் மாநில அளவில் ஐந்தாவது இடமும் பிடித்து சாதனை படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு ஊர்காவல் படை பணிக்கு தேர்வானவர்களுக்கு கேடயம் மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பயிற்சி மைய ஆசிரியர்கள் மற்றும் தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், நிர்வாகிகள் ராஜி, முருகன், கார்த்தி, பாலமுருகன், பவித்ரன், மணிவாசகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செய்திகள் தொடர்கின்றன. Jolly friends sports club Dharmapuri பெயர் பலகை திறப்பு விழாவில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் பங்கேற்று திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வழுதாவூர் சாலை தர்மாபுரி கோவில் மானிய திடலில் Jolly Friends Sports Club Dharmapuri பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அறங்காவல் குழு தலைவர் Murugan, Jolly Friends Sports Club Dharmapuri கௌரவ தலைவர் குமணன், தலைவர் கண்ணன், செயலாளர் ரமணன் மற்றும் அறங்காவல் குழுவினர், முக்கிய நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை Jolly Friends Sports Club Dharmapuri நிர்வாகிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அமரர் அமராவதி அம்மாவின் அறக்கட்டளை சார்பாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. அமரர் அமராவதி அம்மாவின் அறக்கட்டளை சார்பாக வில்லியனூர் உத்திரவாகினிப்பேட்டில் சென்ற ஆண்டு அரசு பள்ளிகளில் படித்த பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற அட்டவணை மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பத்தாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த ராஷ்மி, சந்தோஷ்குமார், அருந்ததி ஆகியோருக்கும், பனிரெண்டாம் வகுப்பில் பாக்கியலட்சுமி, சுபாஷ் சந்திரபோஸ், மெல்வினா ஆகியோருக்கு நினைவு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டப்பட்டது. நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிறுவனர் சுப்புராயன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். ஆசிரியர் தணிகாச்சலம் தொகுப்புரை வழங்கினார். தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ராசு ராதாகிருஷ்ணன் மற்றும் மாநில விருது பெற்ற தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்ற பார்த்தசாரதி சிறப்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஜெயபாலசுப்பிரமணியன் மற்றும் முன்னாள் கிராம பஞ்சாயத்து தலைவர் அர்ஜுனன் என்கிற ஆதவன், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர் புண்ணியகோடி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முடிவில் வேல்வீரன் நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு, திருபுவனை பெரியபேட், ராஜா நகர் பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு மற்றும் திருபுவனை பெரியபேட் ராஜா நகரில் ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம் செலவில் தார் சாலை மற்றும் சாலை மேம்பாட்டு பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் பரிந்துரையின் பேரில் ஆதிதிராவிடர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு கிராமத்தில் ரூபாய் பதினைந்து லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மேம்பாட்டு பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை பெரியபேடு ராஜா நகரில் ரூபாய் பதிமூன்று லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்று பதினைந்து ரூபாய் மதிப்பீட்டில் உட்புற சாலைகள் மற்றும் விரிவாக்க சாலைகள் அமைக்கும் பணியை அங்காளன் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், ஒப்பந்ததாரர் தட்சிணாமூர்த்தி, ஊர் பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அருகே உள்ள பூரி ஜெகநாதர் கோவில் தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஒடிசா மாநிலத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவிலை போன்று புதுச்சேரி திண்டிவனம் புறவழி சாலை பட்டானூரில் அமைந்துள்ளது பூரி ஜெகநாதர் கோவில். இக்கோவிலின் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா ஆகியோர் பல வண்ண துணிகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தேர் திருவிழாவில் உட்கல் சமாஜ் தலைவர் பரிஜா, பேராசிரியர் பெஹ்ரா, சசிகாந்த் ததாஸ் மற்றும் கோவில் நிர்வாக குழுவினர் மற்றும் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை மகேஸ்வர சாஸ்திரி செய்திருந்தார்.
ஜூன் மாதம் பதினான்காம் தேதி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது திரைப்படமான மகாராஜா திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக இருபத்தி ஐந்தாவது நாளை கடந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில விஜய் சேதுபதி தம்பிகள் சார்பில் என் ஆர் பாளையத்தில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பள்ளி மாணவ மாணவிகளுடன் கேக் வெட்டியும் அவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியை மாநில நிர்வாகி நிர்மல் பாபு தலைமையில் இயக்க நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முக்கிய நிர்வாகிகள் ஆஷிக், பிரசன்னா, வசந்த், விஜய், நவீன் பாபு, முகேஷ், நட்பரசன், பிரதீப், ரிஷ்வி, ஸ்ரீதர் மற்றும் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். ஜப்பானில் ஊக்க விருது பெற்ற சிறுவனுக்கு காரைக்காலில் பாராட்டு. காரைக்காலில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் பதினொன்றாம் வகுப்பு பயின்று வரும் மாணவன் ஆதவன். இவர் ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுது போர்ட்டபிள் ஃபோல்டிங் ரைட்டிங் டேபிள் வடிவமைத்து மாவட்ட அளவில் பரிசு பெற்றிருக்கிறார். இதனை மெருகேற்றி மாநில அளவிலும் தேசிய அளவிலும் இம்மாணவன் பரிசு பெற்றிருந்த நிலையில் ஜப்பானில் நடைபெற்ற போட்டி ஒன்றில் பங்கேற்று ஊக்க விருது பெற்று வந்துள்ளார். மாணவனை பாராட்டும் வகையில் காரைக்கால் மாவட்ட வன்னியர் கூட்டமைப்பு சார்பில் மாணவனுக்கு பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோட்டுச்சேரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் தலைவர் அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமான கூட்டமைப்பு நிர்வாகிகள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா பேச்சு. முதல்வர், அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான புகார்கள். நீதிமன்ற வாயிலில் அதிமுக வழக்கறிஞர் அணி போராட்டம். மத்திய அரசின் மூன்று புதிய சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் ஏசி வசதியுடன் வகுப்பறை அசத்தும் அரசு பள்ளி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.